அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் யுஎன்ஆர் டபிள்யூ இன்று அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் இன்று மீண்டும் இரண்டாவது வீடியோவை வெளியிட்டு இஸ்ரேலுக்கும் கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக ஒரு இதயம் என்று சொல்லக்கூடிய பகுதி கான்யூனிஸ் பகுதி, அதிகளவான மக்கள் செறிவுமிக்க அதிகளவான கட்டிடங்களும் வானுயர்ந்த அடுக்குமாடிகளும் நகர பகுதியும் நிறைந்த ஒரு மக்கள் செறிவுமிக்க ஒரு அழகான நகரம். காசாவில் சண்டை தொடங்குவதற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்த இந்த கான்யூனிஸ் நகரம் இஸ்ரேலிய தாக்குதல்களால் எவ்வாறு சிதைக்கப்பட்டு கட்டிட இடிபாட்டு குவியல்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதை இன்றைய நாளில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐநா தூதுவர் ஆலயம் கவலையோடு ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வீடியோ பதிவை நாங்கள் இங்கு யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத காரணத்தினால் கீழே லிங்கில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய அகிலம் மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் முழுமையாக உங்கள் பார்வைக்கு அதை இணைத்திருக்கின்றோம். அதை நீங்கள் பார்வையிட முடியும். இந்த காணொலியில் பதிவேற்ற முடியாத பல காணொலிகள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றுவதால் அங்கு எங்களுடைய அன்பான நண்பர்கள் அவற்றை பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எவ்வாறு மக்கள் கூட்டம் கூட்டமாக அழகாக வாழ்ந்த நகரத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழைத்தனமான இராணுவம் சுடுகாடாக கட்டிட குவியல்களாக மாற்றி இருக்கின்றார்கள் என்பது பார்ப்பதற்கே மிகவும் துயரம் மிகுந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கத்தாரினுடைய பிரதமர் இன்றைய நாளில் அமெரிக்காவினுடைய முக்கிய அதிகாரிகளுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த பேச்சுவார்த்தை முழுக்க முழுக்க ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் இடையில் ஒரு பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வருவது தொடர்பில் அமைந்திருந்ததாகவும் அந்த பேச்சுவார்த்தையில் முழுமையான ஒரு இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என்பதை கத்தாரினுடைய பிரதம மந்திரி முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக காசாவுக்குள்ளே நடைபெறக்கூடிய யுத்தம் இன்னும் நீண்டு சென்றால் அது ஒரு பிராந்திய யுத்தமாக மாறக்கூடிய அச்சம் இருப்பதால் விரைந்து இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாங்கள் அமெரிக்காவுக்கும் கோரிக்கை விடுத்திருப்பதாக கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். பேச்சுவார்த்தைகள் நீண்டு கொண்டேதான் செல்கின்றது. கத்தாரில், எகிப்தில், பிரான்சினுடைய அதிபர் இது தொடர்பாக கூறியிருக்கின்றார் என்று ஐரோப்பிய யூனியன் கூறியிருக்கின்றார்கள். அனைவரும் எச்சரிக்கை செய்கின்றார்கள், பேச்சுவார்த்தை செய்கின்றார்கள். ஆனால் இதில் சம்பந்தப்பட்ட இஸ்ரேல் ஹமாசுடன் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் இனவரி பிடித்த மதவரி பிடித்த மனிதர்களை காட்டுமிராண்டித்தனமாக கொல்லக்கூடிய இஸ்ரேலிய அரசுக்குள்ளேயே தற்பொழுது மிகப்பெரிய குளறுபடி ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு தரப்பு உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என கூறுகின்றார்கள். ஆனால் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ பாலஸ்தீனர்களை கொல்ல வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும், அவர்களுடைய நிலங்களை கையகப்படுத்த வேண்டும், அவர்களுடைய பகுதிகளிலே எங்களுடைய குடியிருப்புகளை நிறுவ வேண்டும் என வெறியூட்டப்பட்ட, அதாவது இனவெறியை மதவெறியை வைத்து ஆட்சியை கைப்பற்றியவர்கள், அதை வைத்து அரசியல் செய்பவர்கள், மற்றவர்களுடைய உயிர்களையும் மக்களுடைய இரத்தத்தினுடைய மதிப்பையும் அறியாத மூடர்கள் அங்கிருந்தபடியே இந்த பென்கவிர் போன்றவர்கள், ஸ்மோட்ரிச் போன்ற அமைச்சர்கள் எல்லாம் ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு சென்றால் ஆட்சியை கவிழ்த்து விடுவோம் என்று அங்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அரசுக்கு கொடுத்து வருகின்றார்கள். இனப்படுகொலையை தொடர்வதில் ஒரு தரப்பு ஆர்வமாக இருப்பதால் இந்த சூழ்நிலை மிகவும் சிக்கலாக மாறி இருக்கின்றது. இருந்த போதிலும் அமெரிக்கா நினைத்தால், அதை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்கா நினைத்தால் இஸ்ரேலை கட்டுப்படுத்தி அங்கு சமாதானத்தை காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் ஏற்படுத்த முடியும் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுப்பவர்கள், நிதி கொடுப்பவர்கள், ஆலோசனை கொடுப்பவர்கள் சர்வதேச அரங்கில் இப்போது இஸ்ரேல் முழுமையாக அனைத்து நாடுகளிலும் இரத்த வெறி பிடித்த ஒரு காட்டேரிகளாக அடையாளம் காணப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடு அமெரிக்கா. பிரிட்டன் போன்ற நாடுகள் ஆதரித்தாலும் கண்மூடித்தனமாக தற்போது ஆதரிக்கக்கூடிய ஒரே நாடு அமெரிக்கா என்பதை நாங்கள் இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அமெரிக்கா பேச்சுவார்த்தை தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை சம்மதிக்க வைப்பதற்கான முயற்சிகள் ஏதாவது செய்தார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழலில் இன்றைய நாளில் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா ஒரு மிக முக்கியமான பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கள் ரகசியமாக நடத்தப்பட்ட அந்த இரகசிய ஆடியோவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் இந்த போர் எதுவரை நீளும் என ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அபு உபைதா தெரிவித்திருக்கின்றார், இஸ்ரேல் முற்றாக அழிக்கப்படும் வரை, இஸ்ரேல் தரைமட்டமாக்கப்படும் வரை போராடுவதற்கு எங்கள் போராளிகள் தயாராக இருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் இத்தனை இழப்புகளின் பின்னரும், இத்தனை தியாகங்களின் பின்னரும், இத்தனை அழிவுகளின் பின்னரும் கூட அவர்களுடைய மன உறுதி தளராதவர்களாக சுதந்திர பாலஸ்தீன தேசம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இத்தனை துயர்களையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அழியும் வரை நாங்கள் போராட தயாராக இருக்கின்றோம், அதுவரை எங்கள் போராட்டம் தொடரும் என அபு உபைதா தெரிவித்திருக்கின்றார். இதே கருத்தை தான் நேற்றைய நாளில் அல்குட்ஸ் படைப்பிரிவு, அல்-அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள் அங்கு காசாவுக்குள்ளே போராடக்கூடிய அத்தனை போராளி இயக்கங்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அபு உபைதா அதை விளக்கமாக தெரிவித்திருக்கின்றார். எதுவரை இந்த யுத்தம் பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் வரை அல்லது இஸ்ரேல் அழிக்கப்படும் வரை. இதில் இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு நீங்கள் சுதந்திரத்தை வழங்கி அவர்களுடைய நாட்டை அவர்களிடமே கொடுத்து அவர்களுக்கு தனியாட்சியை வழங்கிவிட்டு அந்த மண்ணிலே ஆக்கிரமிப்பை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலிய குடியிருப்பை நிறுத்த வேண்டும், படுகொலைகளை நிறுத்த வேண்டும், அங்கே செல்லக்கூடிய அத்தனை அடக்குமுறைகளை நிறுத்தினால் இஸ்ரேலை நாங்கள் எதுவும் செய்ய போவதில்லை. அல்லாது விட்டால் என்ன அழிவுகளை நீங்கள் ஏற்படுத்துகின்றீர்களோ பாலஸ்தீனத்துக்கு அதே அளவுகளை கொண்டு பாலஸ்தீனத்தை அழிக்கும் வரை போர் தொடரும் என அபு ஐதா தெரிவித்திருக்கின்றார். அபு ஐதாவின் கருத்துக்கள் வெளியாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் என்று ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், முதலுதவி மையங்கள், முன்னாள் இராணுவ வீரர்களுடைய நலன்புரி மையங்கள் என்பவற்றிலெல்லாம் கருத்துக்களை பற்றி இதுவரை பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதைவிட அதிகமானவர்கள் தான் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய அமைச்சகமே என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பத்தாயிரத்தி எண்ணூற்றி எண்பது இஸ்ரேல் படைகள் காயமடைந்து, அதாவது இவர்கள் படுகாயமடைந்து போர்க்களத்தை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள். சாதாரண சிறிய காயங்கள் இங்கு உள்ளடக்கப்படவில்லை. மீண்டும் போருக்கு செல்ல முடியாத அளவுக்கு காயப்படுத்தப்பட்டவர்கள் பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் மூவாயிரத்தி அறுநூறு பேர் மனநல பிரச்சனைகள் காரணமாக மருத்துவம் சிகிச்சை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது காசாவுக்குள் நடந்த போர் காரணமாக பாதிக்கப்பட்டு பைத்தியம் பிடித்தவர்களாக அந்த ஆக்கிரமிப்பவர்களை மூவாயிரத்தி அறுநூறு பேர் மனநல மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேர் மிக கடுமையான மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகி மனநல காப்பகங்களுக்கு சிகிச்சைகளின் பின்னர் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் அதிக சதவீதமானவர்கள் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேர் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களில் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் கூட நெதன்யாகுவும் நெதன்யாகுவுடன் இருக்கக்கூடிய இனவரி பிடித்த அந்த காட்டு முராண்டிகளினுடைய அரசியலுக்காக, ஆட்சிக்காக, அவர்கள் அதிகாரத்தில், அரசாங்கத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்காக அங்கிருக்கும் அப்பாவி இஸ்ரேலிய இளைஞர்களும் கொல்லப்படுகின்றார்கள், காயப்படுத்தப்படுகின்றார்கள், அங்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதை எப்போது இஸ்ரேலில் உள்ள மக்கள் உணர்ந்து கொண்டு தன்னுடைய சொந்த லாபத்திற்காக, சுயநலத்திற்காக போரை நடத்தக்கூடிய நெதன்யாகுவையும் நெதன்யாகுவினுடைய கூட்டாளிகளுடைய அமைச்சரவையும் தூக்கி எறிவார்களோ என்பது மிக முக்கியமான கேள்வி. அவ்வாறு செய்தால் மட்டுமே இஸ்ரேலை காப்பாற்ற முடியும் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமைகளை பார்க்கும்போது தெரிகின்றது. இன்றைய நாளிலும் தீவிர ஆர்த்தடாக்ஸ் இளைஞர்களை, யூதர்களை, அவர்கள் மத பயிற்சிக்காக செல்லக்கூடிய தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை இராணுவ சேவையில் சேர்க்க வேண்டும் என்ற கட்டாய சட்ட முன்மொழிவு நீதிமன்றத்தினுடைய ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் இன்று நெதன்யாகுவின் அமைச்சரவைக்குள்ளேயோ ஒரு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. சிலர் இதை ஆதரித்தும் சிலர் எதிர்த்தும் ஒரு மிக கடுமையான அங்கு காரசாரமான வாத விவாதங்கள் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் எப்படியும் இந்த சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஒரு பக்கமும், மறுபக்கம் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் மத சேவைக்காக உள்ளவர்கள், அவர்கள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மத நிறுவனங்களை நிர்வகிப்பவர்கள், அவர்களை இராணுவ சேவையில் இணைத்தால் மத செயற்பாடுகளை செய்பவர்களுக்கான பற்றாக்குறை ஏற்படும் என்று மறுதரப்பும் என மிகப்பெரிய அளவிலான ஒரு மோதல் அல்லது விரிசல் அங்கு இடம்பெற்று வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து இன்றைய நாளிலும் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதல், அல் மார்ச் தளம், அல்லாலம் தளம், மெட்டுலா தளம் என்பவை பீரங்கி தாக்குதலாலும் ஆர்டரி ஷெல் வீச்சினாலும் ட்ரோன்களை கொண்டும் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாகி இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த தாக்குதல்கள் பெரிய அளவிலான வெற்றியை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது என ஹிஸ்புல்லா இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பிலும் மிக முக்கியமான செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு செயலை இஸ்ரேலுக்கு செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய விமானப்படை தளங்கள், கடற்படை தளங்கள், இராணுவ முகாம்கள், இராணுவ பயிற்சி மையங்கள் போன்ற அனைத்தையும் தங்களுடைய ட்ரோன்களை அனுப்பி ரகசியமாக படம் பிடித்து அந்த வீடியோ பதிவுகளை வெளியிட்டு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தார்கள். அதாவது இஸ்ரேலில் எங்கெங்கெல்லாம் இராணுவ கட்டமைப்புகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் விரல் நுனியில் வைத்திருக்கின்றோம், உங்களுக்கு தெரியாமலே இஸ்ரேலுக்குள் ஊடுருவி அவற்றை படம் பிடித்திருக்கின்றோம் என்பதை இஸ்ரேலுக்கு ஒரு நேரடி செய்தியை கொடுத்திருந்தார்கள். என்று வீடியோ டூ பார்ட் டூவை அவர்கள் பகுதி ரெண்டை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது முழுக்க முழுக்க அயன்டோம் ஏவுதளங்கள் எங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன, அயன்டோம் பேட்டரிகள் எங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன, இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டளை மையங்கள் எங்கு இருக்கின்றன, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வெடிமருந்து கிடங்குகள் எங்கே இருக்கின்றன, டேங்கிகள் கவச வாகனங்களினுடைய தளங்கள் எங்கே இருக்கின்றன, அதை விட மிக முக்கியமாக இஸ்ரேல் இராணுவ வைத்தியசாலைகள் எங்கு இருக்கின்றன என்பது வரை வீடியோ பதிவுகளை வெளியிட்டு அதை முழுமையாக கடந்த முறை மூன்று நான்கு நிமிடங்கள் வந்த வீடியோ இந்த முறை ஒரு மிகப்பெரிய வீடியோ ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் வரக்கூடிய வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அன்புக்குரிய நண்பர்கள், இந்த காணொளிக்கு கீழே அந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களின் பார்வைக்கு இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா வெளியிட்ட வீடியோ, அவற்றை நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் மசூத் பெஷ்கியான் அவர்கள். இவர் மேற்குலகத்துக்கு ஆதரவானவர், இவர் ஒரு சீர்திருத்த கொள்கை கொண்டவர் எல்லாம் என்றெல்லாம் மேற்குலக ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டாலும் என்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியில் ஹிஸ்புல்லாவுக்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்கும் ஈரானின் நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஹிஸ்புல்லாக்கள் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக தங்களுடைய பலத்தையும் சக்தியையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எவ்வாறு இதற்கு முன் இப்ராஹிம் ரைசி இருந்தபோது முன்னே ஆட்சியில் அவர்களுக்கு ஆயுதங்களும் பொருட்களும் பொருளாதார உதவிகளும் வழங்கப்பட்டதோ அதே போன்ற உதவிகள் தொடர்ச்சியாக வழங்கப்படும். காசா போரிலே பாலஸ்தீனர்கள் வெல்லும் வரை அல்லது பாலஸ்தீனர்களுக்கு தனித்தாயகம் அமைக்கப்படும் வரை ஈரானின் ஆதரவு தொடரும் என்று ஈரானிய ஜனாதிபதி ஒரு அதிரடியான ஒரு செய்தி அறிவித்திருக்கின்றார். அடுத்து இந்த இஸ்ரேலிய போர் விமானங்கள் சிரிய லெபனான் எல்லையில் சபுரா சோதனை சாவடிக்கு அருகே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இது ஒரு காரில் சென்ற ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகளா அல்லது சிரிய லெபனான் பகுதி மக்களா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி லெபனானிலிருந்து வரக்கூடிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவிலும் உலகிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.